இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் உங்கள் பிதாக்களின் நாட்கள் தொடங்கி என் கட்டளைகளை கைக்கொள்ளாமல் அவைகளை விட்டு விலகி போனீர்கள், என்னிடத்திற்கு திரும்புங்கள், அப்பொழுது உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நாங்கள் எந்த விஷயத்தில் திரும்ப வேண்டும் என்கிறீர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை தமது ஜனங்களாக தெரிந்து கொண்டு அவர்களை வனாந்தர மார்க்கமாய் நடத்தி வந்த காலகட்டத்திலே அவர்கள் அடிக்கடி ஆண்டவருக்கு துரோகம் பண்ணினார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஆண்டவர் இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கு என்று சொல்லி அவர்களுக்கு கட்டளைகளையும் நியமத்தையும் நியாயப்பிரமாணத்தையும் கொடுத்தார். ஆனால் அவர்கள் அவைகளை அறிந்திருந்தும் மீறி நடந்தார்கள். எனவே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, அல்லது கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தருடைய வேதத்தை விட்டு விலகுகிற ஜனங்களை பார்த்து, நீங்கள் அவைகளை விட்டு விலகி போனீர்கள் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய சரீரமாகிய பரிசுத்த ஆலயத்தில் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, நம்மில் அநேகர் ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தின நோக்கத்தை நான் மறந்தவர்களாக அடிக்கடி ஆண்டவருக்கு துரோகம் பண்ணி தேவனை விட்டு விலகி விடுகிற நிகழ்வுகளை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னிடத்தில் திரும்புங்கள். எந்த விஷயத்தில் நாங்கள் உம்மிடத்தில் திரும்ப வேண்டும் என்று எதிர்த்து கேள்வி கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக விசுவாசிகளுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது இதே அனுபவம் உடையவர்களாக சத்திய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் வார்த்தையை புறம்பே தள்ளுகிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அவைகளை விட்டு விலகாதிருங்கள், என்னிடத்தில் திரும்புங்கள், உங்களுக்கு சகாயம் உண்டு என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நாம் தொடர்ந்து இந்த பகுதியிலே பார்க்கின்ற பொழுது, நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். தசம பாகங்கள், காணிக்கைகள் கர்த்தருக்குரியது, அதை மனப்பூர்வமாய் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். ஒருவேளை தசம பாகங்கள் காணிக்கைகள் மாத்திரமல்ல, ஒரு நாளில் ஆண்டவர் 24 மணி நேரத்தை கொடுத்திருக்கிறார். அதிலே நான் 2 மணி நேரம் 40 நிமிஷம் கர்த்தருக்கென்று கொடுத்து விட வேண்டும் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். உலகத்திலே நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எப்படியாவது சம்பாதித்து முன்னேற வேண்டும் என்ற நோக்கம் நமக்குள்ளே காணப்படுகிறது. ஆனால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்ற வசனத்தின்படி கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கர்த்தருக்கென்று கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். நீங்கள் தேவனை விட்டு விலகாமல் கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய நியமத்தை, கர்த்தருடைய கட்டளையை நீங்கள் காத்துக்கொள்ளுகிற ஒரு நபராய் காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசி உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.